உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha ஷாவை செலிபிரிட்டிஸ். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? விஜய் அஜித் அவர்கள் வராததன் காரணமாக தனுஷ் நயன்தாரா இடையில வந்திருக்கு இப்படி ஒரு பிரச்சனை. இந்த ஓடிடிக்கும் நயன்தாரா இடையில ஒரு பஞ்சாயத்து இருக்கு. யாரும் சொல்லாத ஒரு சில சீக்ரெட்ஸை இந்த வீடியோவில் நம்ம வந்து பேச போறோம். அது மட்டும் இல்லாமல் சுத்து போட்டுட்டாங்க நடிகைகள் தனுஷ்க்கு எதிராக, அப்படி ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. அது என்ன அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போறோம். தனுஷ் அவருடைய சைடில் கேட்கும் போது தலைகீழ ஒரு வெர்ஷன் வந்து சொல்றாங்க. அதுவும் என்ன அப்படின்றத டீட்டெயில்டாக மூணு ஆங்கிளில் இந்த வீடியோவை நம்ம வந்து பார்க்க போறோம். சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நான் நல்ல கம்பெனியில் வேலைக்கு ஜாயின் பண்ணியிருக்கேன். இந்த ஜிமெயிலே வந்து எனக்கு டிராஃப்ட் பண்ண வரமாட்டேது, கிராமர் மிஸ்டேக் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா, எனக்கு இங்கிலீஷில் பேசுறதுக்கு தயக்கமாக ஷையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணீங்கன்னா, Supernova A I spoken English கோர்ஸில் ஒரு ஏஐ கூட நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் ஷையே இல்லாமல் இங்கிலீஷில் வந்து கம்யூனிகேட் பண்ணலாம். அதை வந்து உங்களுக்கு கரெக்ட் பண்ணும் அந்த ஏஐ. ஏஐ கரெக்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை ஒரு டீச்சர் உங்களுடைய ஸ்கில்லை மானிட்டர் பண்ணி உங்களுக்கு ஃபீட்பேக் தருவாங்க. ஸோ ஒரு மாதத்தில் ரெண்டு தடவை டீச்சர் வந்து உங்களுக்கு ஃபீட்பேக் கொடுப்பாங்க. Communication, listening, speaking, grammar, mail drafting, vocabulary, இப்படி நூறுக்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டீஸ் எல்லாத்தையும் உங்களுக்கு தமிழ்லேயே கற்று தர்றாங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நம்ம ஐஐடி மெட்ராஸ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து வடிவமைச்சிருக்காங்க. Supernova A I spoken English course மூலமாக உங்களுடைய கெரியரில் வேற லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் வச்சிருக்கேன். உடனடியாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. என்ன பண்ணி தொலைகிறது, என் தலையெழுத்து, படத்தை எடுத்து தொலைச்சிட்டேன், ரிலீஸ் பண்ணி தொலைகிறேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை ஒன்று பார் டீம் கிட்டக்க நானூறு ரவுடி தான் படம், அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு. படத்தை பார்த்துட்டு இவர் சொன்ன அந்த வார்த்தை தான் ஹர்ட் பண்ணியிருக்கு நயன்தாரா அவர்களையும் விக்னேஷ் சிவன் அவர்களையும். அவங்க போட்டிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த படம் பண்ணும்போது ப்ரொடியூசராக நீங்கள் நிறைய டாமினேட் பண்ணீங்க, ஹர்ட் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க பார்த்தீங்களா. இந்த வார்த்தைகளில் பர்டிகுலராக நயன்தாரா அவர்களுடைய நடிப்பு எனக்கு கனெக்டே ஆக மாட்டேது, கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் மாதிரி ஃபீல் ஆகுது, இந்த வார்த்தைகள்லாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ரொடியூசராக கிரியேட்டிவாக இதை இப்படி மாற்றுங்க அப்படி மாற்றுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் ரெண்டு பேருக்கும் வந்து இந்த கிரியேட்டிவ்ல ஃபைட்டுன்றது எல்லா ப்ரொடியூசர் டேரக்டருக்கும் நடக்கும். அந்த மாதிரி ஃபைட்டும் நடந்திருக்கு. அந்த விஷயத்தை தான் அந்த படம் பெரிய ஹிட் ஆகி ஹிட் ஆனதுக்கப்புறம் ஸ்டேஜில் பேசும்போது இந்த படத்தில் என்னோட நடிப்பு என் ப்ரொடியூசருக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் வந்து தனுஷ்க்கு சாரி சொல்லிக்கிறேன் அப்படின்னு ஒன்று சொல்லியிருப்பாங்க பார்த்தீங்களா. அது வந்து இன்டைரக்டாக மேடையில் குத்தி காட்டுற ஒரு விஷயமா தான் நக்கலாக வந்து பண்ணியிருக்காங்க. அந்த அவார்ட் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறமும் தனுஷ் அவர்களுக்கும் நயன்தாரா அவர்களுக்கும் சின்னதாக ஒரு ஹீட் ஆஃப் ஆர்கியூமெண்ட் அப்படின்றது அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமும் ஏற்பட்டது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் மேலே ரேடியோ இண்டஸ்ட்ரியில் இருந்திருக்கும், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருந்திருக்கும். இது பற்றின விஷயங்கள் நிறையா செலிபிரிட்டிஸை மீட் பண்ணியிருக்கோம். அவங்க கான்டாக்டில் சுற்றி இருக்கிற பர்சன்ஸ் தெரியும், பிஆர்ஓஸ் தெரியும். அவங்கள்ட்ட கேட்ட இன்ஃபர்மேஷனில் இந்த மாதிரி நானூறு ரவுடிதானுக்கு நிறைய பஞ்சாயத்துகள் ஏற்பட்டிருக்கு. அதற்கு முன்னாடி யாரடி நீ மோகினி படத்துக்கு நயன்தாரா தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்காக ரெக்கமெண்ட் பண்ணது தனுஷ் அவர்கள் தான். நயன்தாராவும் தனுஷும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக வந்து இருந்தாங்க. எதிர்நீச்சல் படத்துலையும் ராஜாராணிக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன் அந்த படம். ஸோ எதிர்நீச்சல் படத்துலையும் அவங்க பர்ஃபார்ம் பண்ணாங்க, ஒரு ரூபா வாங்கலை, அந்த அளவுக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாங்க. ஸோ நயன்தாராவுக்கு இந்த படம் ஒரு நல்ல கேரக்டராக இருக்கே அப்படின்றதுக்காகவும் விக்னேஷ் சிவன் அவர்கள் அனிருத் மூலமாக பழக்கமாகி விஐபி படத்துலையும் வந்து ட்ராவல் பண்ணியிருப்பார், ஒர்க் பண்ணியிருப்பார். அதுதான் விஐபி படத்தினுடைய சீன்லலாம் வருவார். உண்மையை சொல்லணும்னா விஐபி படம் டைரக்ட் பண்ணது தனுஷ் அவர்கள் தான். ஸோ விக்னேஷ் சிவன் அவர்களும் அப்படி பழக்கமாகி நானூறு ரவுடி தான் கதையை, ஏன்னா போடா போடி பெரிய ஃப்ளாப்பு அவர் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ண படம். அதுக்கப்புறம் நானூறு ரவுடி தான் நிறைய பேர் கௌதம் மேனன் ப்ரொடியூஸ் பண்ணுறதா இருந்தது, கௌதம் கார்த்திக் நடிக்கிறதா இருந்தது, அது வந்து டேக் ஆஃபே ஆகலை. அதுக்கப்புறம் அந்த படம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த படம் பண்ணி இவர் வந்து ஒர்க் அவுட் ஆகாது ஓடாது அப்படின்னு சொல்லியிருந்தாலும் அந்த படம் மிகப்பெரிய ஹிட் ஆகுது. அதில் விக்னேஷ் சிவன் வந்து ஒரு ஒரு மூணு நாலு பாட்டுக்கிட்ட எழுதியிருப்பார். ஒரே ஒரு பாட்டு தான் தாமரை எழுதுனாங்க, மற்ற எல்லா பாட்டும் எழுதியிருப்பார். பாடலாகவும் எல்லா பாடலும் மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு டைமில் ஃப்ரெண்ட்லியாக தான் வந்து இருந்தோம். இப்போ அமரன் ஒரு படம் எடுக்கிறாங்க. அமரன் படத்தினுடைய அந்த டைட்டில் யார் வச்சிருக்கிறாருன்னா நவரசநாயகன் கார்த்தி தான் வச்சிருக்காரு. அவர் பையனுக்காக ஒரு படம் எடுக்கலாம், அமரன் டூ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைட்டிலை க்ளோஸ் டு the ஹார்ட்டாக அவர் வச்சிருக்காரு. ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்ச படம், பிடிச்ச பேர், ஏன்னா அவர் நடித்த படம். அப்போ கமல் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி ஒரு மிலிட்ரி மேனுடைய கதை எடுக்க போகிறாங்கன்னா இந்தாங்க எடுத்துக்கோங்க, ஒரு ரூபா வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையோட கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் அந்த டீம் ஏதாவது கண்டிப்பாக பண்ணியிருப்பாங்க நவரச நாயகன் கார்த்திக் அந்த டைட்டிலை வாங்கினதுக்கு, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி கொடுக்கணும்னு நினச்சா ஒரு ஃப்ரெண்ட்லியாக கொடுக்கறது அப்படின்றது கொடுத்துட்டு போக வேண்டியதானே. நீங்கள் வந்து வெளியே வந்து ஒரு வேஷம் போடுறீங்க, உள்ளுக்குள்ளே வந்து நயவஞ்சகமாக இருக்கீங்க, உங்களுடைய முகத்திரை நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது, ஆடியோ லான்ச்சில் பேசுறது நீங்கள் கிடையாது. ஏன்னா அந்த ஜெர்மனி வார்த்தைக்கு அதான் அர்த்தம், பிறருடைய கஷ்டத்தில் சிரிக்கிறது சந்தோஷப்படுறது அப்படின்ற மாதிரி நயன்தாரா அவர்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணி ஒரு லெட்டர் வந்து போட்டிருந்தாங்க. ரெண்டு வருஷமாக நாங்கள் வந்து இதை ரிலீஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு காரணம் உங்கள்கிட்ட என்ஓசி வாங்குறதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணோம். நீங்கள் அதில் இருக்கக்கூடிய பாடல்கள், ஏன்னா நாங்கள் லவ் பண்ண இடம் அதுதான். ஸோ எங்களுடைய லவ் ஃபஸ்ட்டு பிளாசமான இடம். அப்போ அதை நான் என்னுடைய ஜேர்னியில் நான் வந்து ஓடிடிக்காக ஒரு ஜேர்னி ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணுறேன். ஸோ அப்படி பண்ணும்போது அந்த சாங்ன்றது இம்பார்ட்டன்ட் இல்லை, அதையே நீங்கள் புரிஞ்சுக்க மாட்டீங்க. எங்களை நீங்கள் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கீங்க, கீழ்த்தரமான வேலைகள் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு வெர்ஷன் வந்து சொல்லியிருந்தாங்க. அது உங்கள் எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். இது சொன்னதுக்கப்புறம் இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அவர்கள், உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி தனுஷ் அவர்கள் கூட நடித்தவங்கள ஒரு நடிகை லைக் பண்ணிவிட்டு டிஸ்லைக் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி ஏமா நீ லைக் போட்ட அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காங்க. அது என்ன விஷயன்றதை நான் கொஞ்சம் நேரத்தில் சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பூ படத்தில் தனுஷோட நடித்த பார்வதி அவர்கள், நையாண்டி படத்தில் நஸ்ரியா நடிச்சிருப்பாங்க. அதுக்கப்புறம் தமிழ் இண்டஸ்ட்ரியே வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஃபகத் ஃபாசில கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. தனுஷோட நடிச்சதுக்கப்புறம் தான் அது கடைசி படமாக வந்து ஆயிடுச்சு. அவங்க வந்து லைக் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் கொடி படத்தில் நடத்த அனுபவமா, அவங்களும் அடுத்து எனக்கு தெரிஞ்சு தமிழில் நடிக்கிறேன்னு நினைக்கிறேன். அனுபவமாகவும் வந்து லைக் வந்து போட்டிருப்பாங்க. I we support நயன்தாரான்னு சொல்லிட்டு பார்வதி என்ன பண்ணியிருப்பாங்க, பூ பார்வதி ஷேரே வந்து பண்ணியிருப்பாங்க. அப்புறம் யாரடி நீ மோகினியில் நடித்த கார்த்திக் இருக்கா பார்த்தீங்களா, அவரும் வந்து சூப்பர் நயன்தாரா அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓவரால் வந்து மேக்ஸிமம் இன்னும் நிறைய கேரளா நடிகைகளும் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. த்ரீ படத்தினுடைய ஸ்ருதிஹாசன் அவங்களும் வந்து லைக் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஏதாவது ஒரு விஷயம் தனுஷுக்கு எதிராக கேரளா நடிகைகள் மூலியமாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரியும் மலையாள இண்டஸ்ட்ரியில் வந்து நியூஸ் சேனலில் வந்து பேச்சு வந்து போயிட்டு இருக்கு. ஸோ நயன்தாரா கேட்குற வெர்ஷன் என்னன்னா, மூணு செகண்டுக்கு பத்து கோடி நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறீங்க, நீங்கள் பத்து கோடி கொடுக்கணும்னு, அதுவும் நாங்கள் கேமராவில் எடுத்த வெர்ஷன் தானே, இது எந்த விதத்தில் நியாயம், கடவுள் கோர்ட் ஒன்று இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டமாக வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? இப்படி சொல்லும்போது தனுஷ் சைடில் வந்து பேசுகிறோம். தனுஷ் சைடில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு வருஷமாக கேட்டோம்னு சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, ரெண்டு வருஷமெல்லாம் கேட்கல, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான். அதுவும் ஆஃப்டர் பார்ட்டியில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தனுஷுடைய மேனேஜர் கிட்ட விக்னேஷ் Shivan அவர்கள் பேசியிருக்காங்க. பேசும்போது ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் தான், தனுஷ் அவரோட மேனேஜரும் இவரும் ஃப்ரெண்ட்ஸ் தான். மச்சான் நான் வந்து ஒன் இந்த பாட்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு சும்மா ஒரு மெயில் மட்டும் போடுறா, நானும் ரவுடி தான் பாட்டெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு மெயில் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, மச்சான் இது வந்து நீ டி கிட்ட தான் கேட்கணும், நான் அந்த டைமில் நானும் ரவுடி தான் வந்து ப்ரொடக்ஷன் டைமில் நான் அவருக்கு மேனேஜராகவே இல்லை, நான் டி கிட்ட கேட்காம பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு ஆஃப்டர் பார்ட்டியில் ஒரு மெயிலை போடுறா அப்படின்னு சொல்லியிருக்காரு. பார்ட்டியில் பேசிகிட்டு இருக்கும்போது இவர் வந்து மேனேஜர் வந்து மச்சான் அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இதை போய் தனுஷ் கிட்ட சொல்லியிருக்காரு. தனுஷ் கிட்ட சொல்லும் போது இவன் என்ன ஏன்ட்ட கேட்காம உன்ட்ட மெயில் போட சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈகோ அங்கேயே வந்து கிளாஷ் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா அவரே சொல்லியிருக்காரு, மச்சான் என்னன்னா ஒன்றுமே இல்லை, நீயோ இல்லை நயன் மேமோ தனுஷ் சார்கிட்ட ஒரு வார்த்தை பேசுங்க, இல்லை நேராக வந்து பார்த்தீங்கன்னா உடனே கொடுத்துருவாரா அப்படின்ற மாதிரியும் பேசப்பட்டிருக்கு. பட் ஆனாலும் இவங்க பேசலை அப்படின்னு வந்து சொல்லப்படுது. சரிங்களா? இது வந்து தனுஷ் அவர்கள் சைடில் சொன்னது. ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹிட்டான படம் தான், பாட்டெல்லாம் ஹிட்டு தான், எல்லாம் ஓகே. ஆறு கோடின்னு பிளான் பண்ண படம் பட்ஜெட் வந்து டபுள் ஆயிடுச்சு. அதுக்கு வந்து ஏற்கனவே அவர் கோவத்தில் தான் இருந்தார். ஏன்னா அந்த படம் வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு லாபம், ஆனால் ப்ரொடியூசராக ஒன்று ரூபாய்க்கு லாபகரமான படம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் கேரவானில் பாட்டு எழுத சொன்னால் நீ ஹீரோ ஹீரோயினுக்கு எழுதுற மாதிரி எழுதாமல் நீ நயன்தாராக்கு எழுதுற மாதிரி எழுதி கே கேரவானில் உட்காந்து வாஸ்து வாஸ்து காமிச்சு இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் எல்லாமே இருந்திருக்கு. கே இந்த கேரவானில் போட்ட அரட்டை அப்படின்றதுனாலையும் பட்ஜெட் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ப்ரொடியூசராக நயன்தாரா அவர்களுடைய ஃப்ரெண்டாக தனுஷ் அவர்களுக்கும் ஒரு கோபம் இருந்திருக்கு, இந்த படத்துடைய பட்ஜெட் பெருசாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த கோபம்லாம் இருந்தது. இவங்களும் வந்து காப்பி ரைட்டை ப்ராப்பராக வந்து கேட்கல, கேட்டது வந்து அவருக்கு விருப்பம் இல்லை, ஈகோ கிளாஷ் ஆயிடுச்சு. அவர் கொடுக்கணும்னா கொடுத்துருக்கலாம், தரல மச்சான் அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பஞ்சாயத்து அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேசின பர்சன் சொன்ன ஒரு விஷயம். சரிங்களா? அவங்க வந்து கொடுக்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்ணி தான் அந்த மானிட்டேஷன் காசுன்றதெல்லாம் தாண்டி கொடுக்கக்கூடாதுன்னு ஏதோ ஒரு ஈகோ கிளாஷில் தான் மச்சி கொடுக்கல. ஆனால் நம்ம நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் நீங்கள் கேமராவில் எடுத்திருந்தாலும் சரி, அது நானூறு ரவுடிதானுடைய பிராண்டு, அதை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுக்கு நீங்கள் பத்து கோடி தரணும். அப்படி இல்லை நீங்கள் ட்ரெய்லர், ஏன்னா நாங்கள் கேள்விப்பட்ட வரைக்கும் டாக்குமெண்ட்ரிலையும் சின்ன சின்ன வெர்ஷனில் பாடல்கள் பயன்படுத்தி இருக்கிறதா நாங்கள் கேள்விப்படுறோம். நீங்கள் அதை தூக்கலைன்னா ட்ரெய்லரில் அந்த பிகைன் the shot ஒன்று எடுத்திருக்கீங்க பார்த்தீங்கன்னா, அந்த வெர்ஷனை நீங்கள் தூக்கலைன்னா உங்களுக்கு பத்து கோடி, தூக்கிட்டா பத்து கோடி நாங்கள் கேட்கல, தூக்கலைன்னா தான் நாங்கள் கேட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷ் அவர்களுடைய வெர்ஷன் இது வந்து அவங்க சொன்னது.
ஸோ அவர் சொன்னதோட சாராம்சம் என்னன்னா, அஞ்சு நிமிஷம் நேரில் மீட் பண்ணி பேசியிருந்தாங்க அப்படின்னா இது சால்வ் ஆயிருக்கும். தூது விட்டாங்க, ஈகோவில் அவங்களும் விளையாண்டாங்க, இவருக்கும் ஈகோ ஆயிருச்சு அப்படின்ற ஒரு வெர்ஷன் வந்து சொல்கிறாங்க. அதையும் தாண்டி ஜெர்மனியில் ஒரு வார்த்தையை போட்டிருக்காங்கல்ல, இந்த வார்த்தையை நயன்தாராவும் தனுஷும் ஃப்ரெண்டாக இருக்கும்போது இன்னொரு ஹீரோவை சொல்லுவாங்களாம், அவன் வந்து இப்படிப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. அப்பா பேரை அண்ணன் பேரை பயன்படுத்தி நீ ஒரு நெப்போட்டிசம் ப்ராடக்ட் அப்படின்றத ஓப்பனிங் வந்து ட்ரிகர் பண்ணியிருக்காங்க. எண்டில் வாழு வாழ விடுன்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்ப்ரெட் லவ் அப்படின்ற ஒரு வீடியோவையும் ஸ்டேட்டஸாக வந்து போட்டார். அந்த வீடியோ ஸ்டேட்டஸாக போட்டு அது பெரிய பஞ்சாயத்தாகி மேலிடம் வரையும் போய் அந்த வீடியோ தூக்கிட்டார் விக்னேஷ் சிவன் அவர்கள். இந்த பஞ்சாயத்தும் போயிருக்கு. ஸோ இவங்க வந்து ட்ரிகர் பண்ணி தனுஷ் ரிப்ளை பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் அவரை வந்து அவரும் ரிப்ளை பண்ணி இது ஒரு பஞ்சாயத்தாச்சுன்னா அவங்களுடைய டாக்குமெண்ட் ரிலீஸ் ஆகுது, அதுக்கு விளம்பரமாக கூட இருக்கலாம், நம்ம இக்னோர் பண்ணிடுவோம், அவங்க நம்ம சட்டப்படி நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம், அதை சட்டப்படி அவங்க ஃபேஸ் பண்ணிட்டோம், நம்ம சோசியல் மீடியாவில் எதுவும் போடணுன்ற அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நான் இப்போ வீடியோ பண்ணுற வரைக்கும் தனுஷ் அவர்களுடைய சைடில் இருந்த பர்சன் சொன்ன இன்ஃபர்மேஷன் நமக்கு. இதுக்கப்புறம் தனுஷ் எதுவும் ரிப்ளை பண்ணுவாரா, இல்லை அவர் எதுவும் நயன்தாராக்கு எதிராக எதுவும் மறுபடியும் எதுவும் வருமா, வெர்ஷன் வருமா அப்படின்றது நமக்கு தெரியல. இன்பிட்வீனில் ஒரு நடிகை வந்து லைக் போட்டு டிஸ்லைக் பண்ணாங்க. ஸோ அந்த நடிகைக்கு வந்து ஒரு பிரபலமான டேரக்டர் வந்து ஃபோன் பண்ணி என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏமா உன்னை வச்சு ஒரு படம் வந்து தனுஷ் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, உன் உன்னை வச்சு ஒரு படத்தில் வந்து உன்னை முக்கியமான கேரக்டர் கொடுத்தாரு, அந்த படத்து மூலியமாக உன் லைஃபே மாறிச்சு, அவர் ப்ரொடியூஸ் பண்ண படமும் சரி ஆக்ட் பண்ண படமும் சரி, அப்படி இருக்கும்போது நீ வந்து தனுஷ்க்கு எதிராக அப்படி லைக் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய டேரக்டர் டீம்ல இருந்து ஒரு பர்சன் பேசியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த ஹீரோயின் லைக் பண்ணதை டிஸ்லைக் பண்ணிட்டாங்க, ஐயோ தெரியாமல் பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்லைக் பண்ணியிருக்காங்க. இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. அந்த ஹீரோயின் யாருன்னு சொல்ல விரும்பல, நீங்கள் கெஸ் பண்ணாலும் கீழே கமெண்டாலாம் போட வேணாம், சரிங்களா? ஸோ இந்த வெர்ஷன் இல்லாமல் இன்னொரு வெர்ஷன் இருக்குங்க, அதுதான் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஓடிடிக்கும் நயன்தாராக்கும் இப்போ நயன்தாரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ரெண்டு வருஷமாக அந்த என்ஓசிக்காகவும் அந்த சாங்க்காகவும் தான் வெயிட் பண்ணேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க பார்த்தீங்களா. நம்ம ஓடிடி கிட்ட ஓடிடியில் ஒர்க் பண்ணுற டீம் கிட்டக்க பேசும்போது அவங்க வேற ஒரு வெர்ஷன் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, nayanthara vignesh Shivan அவங்களுடைய மேரேஜை ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் அந்த மேரேஜ் வந்து நடந்தது. அந்த ஓடிடி ரைட்ஸ் ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கோடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் வந்து சொன்னார் நம்ம ஓடிடி பற்றி விசாரிக்கும் போது. ஸோ இருபத்தஞ்சு கோடி வந்து பேசியிருக்காங்க. அதுக்கு ஒரு டாக்குமெண்ட் எல்லாமே வந்து இருக்கும். இருபத்தஞ்சு கோடி மட்டும் இல்லாமல் உங்களுடைய மேரேஜுடைய செலவையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அந்த பையன் சொன்னதுக்கப்புறம் நான் கொஞ்சம் அஃபிஷியலாக நம்புகிற நியூஸ் பேப்பர்னு பார்த்தீங்கன்னா Times of India, Economics Times, அதுலேயும் வந்து இந்த இருபத்தஞ்சு கோடின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணப்பட்டிருக்கு, சரிங்களா? ஷாருக் கான் ஜவானில் நடிச்சிட்டு இருந்தாங்க. ஷாருக் கான் வந்து இந்த மேரேஜில் வந்து அட்டன் பண்ணார். ஸோ ஷாருக் கான் வந்துட்டு போகிறதுக்கு தனி ஃப்ளைட்டு, சார்ட்டர்ட் ஃப்ளைட்டு. அப்புறம் அவர் வந்து பர்டிகுலராக எல்லாரும் தங்குற அந்த ஹோட்டலில் தங்க மாட்டேன்ட்டாரு. அப்போ அவருக்கு தனியாக தங்குறதுக்கு ஆள், தங்குறதுக்கு வேற ஒரு ஹோட்டலு, அதுக்கப்புறம் அவருக்கு வந்துட்டு போகிறதுக்கு அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு செலவுன்னு சொல்லிட்டு ஷாருக் கானுக்கு மட்டும் அரௌண்ட் எழுபது லட்சம் ரூபாய் செலவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஓவரால் அந்த மேரேஜ், ட்ரெஸ்ஸு, அது இதுன்னு அந்த ஹாலு, அப்புறம் நாலஞ்சு நாளைக்கு மேலே ஷூட்டு, அது இதுன்னு சேர்த்து எல்லாம் மேரேஜுக்கு மட்டும் ஒரு ஏழு கோடி கிட்ட ஆச்சு. அஞ்சு கோடிக்கு பிளான் பண்ணாங்க, ஏழு கோடி ஆயிடுச்சு. ஸோ ஓவரால் பட்ஜெட் அப்படின்றது முப்பத்தி ரெண்டு கோடி ஆச்சு. இதுக்கு ஒரு அக்ரிமெண்ட்டில் வாங்கியிருந்தாங்க. பேசும்போது வந்து என்ன மாதிரி வாங்கியிருந்தாங்க அப்படின்னா, இந்த மேரேஜுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வருவார், விஜய் வருவார், அஜித் அவர்கள் வருவார், சிரஞ்சீவி அவங்க வருவாங்க, வெங்கடேஷ் அவங்க வருவாங்க, இப்படி சவுத் இந்தியாவில் இருக்கக்கூடிய பிக் ஸ்டார்ஸ் எல்லாருமே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட்டு இவங்க டீம் கிட்ட இருந்து, nayanthara vignesh Shivan அவங்க டீம் கிட்ட இருந்து ப்ராமிஸ் பண்ணதா சொல்லப்படுது. அந்த ப்ராமிஸ் படி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்திருந்தாரு, எஸ் ஜே சூர்யா வந்திருந்தாங்க, கார்த்தி வந்திருந்தாங்க, இவங்கெல்லாம் வந்திருந்தாங்க. அஜித் அவர்கள் வரல, அவரால் வர முடியல. அந்த டைமில் வேறு ஏதாவது ஷூட்டாக இருந்திருக்கலாம், பிஸியாக இருந்திருக்கலாம். ஷாலினி அவங்க வந்தாங்க. விஜய் அவர்களாலையும் வர முடியல. விஜய் அவர்களும் வராத காரணத்தினால இப்போ ஸோ அஜித் விஜய்ன்றது பெரிய ஃபேஸ், அவங்களும் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் முப்பத்தி ரெண்டு கோடி அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டிருக்கு. அவங்களால வர முடியல. த்ரிஷா கீர்த்தி சுரேஷ்க்கும் இன்விடேஷன் வந்திருக்காங்க, அவங்களும் வரல. ஸோ நயன்தாரா விக்னேஸ்வரன் நினைச்சது நம்ம கூப்பிட்டா எல்லாரும் வந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாங்க. இவங்க எல்லாரும் வராத காரணத்தினாலும், அது மட்டும் இல்லாமல் அந்த மேரேஜ் முடிஞ்ச உடனே ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க நயன்தாரா, அது விக்னேஷ் Shivan வந்து ஒரு ஃபோட்டோ ரெட் கலரில் ஒரு ட்ரெஸ் போட்டு வர்ற மாதிரி ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணியிருப்பார் அவருடைய சோசியல் மீடியாவில். அதுக்கு வந்து அந்த ஓடிடி வந்து கடுப்பாயிருக்காங்க. என்ன கடுப்பாயிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து எக்ஸ்க்ளூசிவான கண்டென்ட்டு நீங்கள் எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் கடுப்பாயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிலர் இருக்காங்களா பெரிய ஹீரோ, இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோ எஸ் ஜே சூர்யா அவங்கெல்லாம், விஜய் சேதுபதி அவங்கெல்லாம் உள்ளே போகும்போது ஃபோனை கொடுத்துட்டு போங்கன்னு சொல்லலை. அதுக்கு செகண்ட் லெவலில் இருப்பாங்களா ஆக்டர்ஸ் போகிறாங்க, ஒரு சில டேரக்டர்ஸ் போகிறாங்கன்னா அவங்கள்ட்ட ஃபோனை வாங்கி வச்சுருந்துருக்காங்க. ஏன்னா நீங்கள் எக்ஸ்க்ளூசிவ் கண்டென்ட்டு இதை எங்கள்கிட்ட சேல் பண்ணிட்டாங்க, நீங்கள் ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லி அங்கேயும் ஒரு பஞ்சாயத்து ஏற்பட்டிருக்கு. அதுலேயும் வந்து திரையுலகத்தில் இருக்கிற ஒரு சிலர் இப்போ பெரிய டேரக்டராக இருப்பார், இப்போ படம் பண்ணாதவராக இருப்பார், அவர்கிட்ட ஃபோனை வாங்கும் போது அதுவும் இஷ்யூ ஆயிருக்கு. ஓ இவங்க வந்து இந்த மேரேஜை பிஸ்னஸ் பண்ணுவாங்க, நம்ம ஃபோன் எடுத்துகிட்டு போகக்கூடாதா மேரேஜுக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பஞ்சாயத்துகளும் ஏற்பட்டதாக சொல்லப்படுது. சரிங்களா? ஸோ இப்படி எல்லாம் ஏற்படும் போது என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு கண்டென்ட் வேணும். ஏன்னா ஜூன் மாதம் கல்யாணம் அப்படின்னா ஜூலையிலே போடணும், ஆகஸ்ட்லேயே போடணும். அப்போ தான் அந்த சூட்டோட சூட்டாக வந்து நிறைய பேர் வந்து பார்ப்பாங்க, சார் நயன்தாரா கல்யாணத்துக்கு யாரெல்லாம் வந்தாங்க போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் இவ்வளோ தொகை வந்து கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது கண்டென்ட் பத்தலை. அப்போ இது என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இன்னொரு பெரிய ட்விஸ்ட் ஆயிடுச்சு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு அக்டோபர் கிட்ட நினைக்கிறேன், nayanthara vignesh Shivan இந்த சரகேசி அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து பெருசாகுது. அப்போ அந்த மேரேஜ்ன்றதுக்கே கண்டென்ட் இல்லாமல் போடாமல் இருக்கும். அப்போ சரகேசி ரெண்டு குழந்தைகள் இந்த விஷயத்த சொல்லவே இல்லையா நயன்தாராவும் விக்னேஷ் சிவனும் அந்த ஓடிடிக்கு. அப்போ இன்னும் அவங்க ட்ரிகர் ட்ரிகர் ஆகிறாங்க. இப்போது நீங்கள் இதை சொல்லாததுனால என்ன ஆச்சு பார்த்தீங்களா, இப்போ நான் எப்படி அந்த கண்டென்ட்டை யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லும் போது அப்போ தான் பிளானே வந்து மாறி இருக்கு. பிளான் மாறி என்ன வெர்ஷன் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, என்னுடைய லைஃப் ஜேர்னியை போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. ஸோ இப்போ லைஃப் ஜேர்னியை போடலாம் அப்படின்னா இன்னும் நிறைய பேர்கிட்ட பைட்ஸ் எடுக்கணும். அப்போ சிரஞ்சீவி வெங்கடேஷ் அவங்கள்ட்டலாம் கேட்கும் போது கூட நடிச்சவங்க கொடுங்கன்னா முடியாதுன்றாங்க. ராணாவே ஃபஸ்ட்டு முடியாதுன்ட்டாராம். அப்புறம் ராணா எப்படி வந்தார் அப்படின்னு சொல்லும் போது அந்த ஓடிடி ஒரு பிஸ்னஸ் வந்து ராணா வச்சு பண்ணுறாங்க. அவருடைய ராணாவுடைய ஒரு படம் வாங்கியிருக்காங்க, அதுக்காக ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பைட் கொடுக்காத ஆர்டிஸ்ட் தமிழ்லேயே வந்து ஒரு சில ஆர்டிஸ்ட்லாம் கொடுக்கலன்னு சொன்னாங்க. ஒருத்தவர்கிட்ட மட்டும் எனக்கு பேச வாய்ப்பு கிடைச்சது. அவர்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, நயன்தாரா அவங்க வந்து எங்கள் படத்துக்கு எதுக்குமே ப்ரொமோஷனுக்கு வரமாட்டாங்க, அவங்க ப்ரொடியூஸ் பண்ணுற படத்துக்கு மட்டும்தான் ப்ரொமோஷனுக்குன்னு வருவாங்க. எங்கள் படத்துக்கு ப்ரொமோஷனுக்கு வாங்கினா வரமாட்டாங்க, நாங்கள் மட்டும் தான் போவோம். அப்போ அதுக்கு அவங்க வரமாட்டாங்க. இவங்க இவ்வளோ செலவழித்து இவ்வளோ இவ்வளோ காசு வாங்கிட்டு இப்படி ஒரு மேரேஜ் டாக்குமெண்ட்ரி பண்ணுவாங்க, அதுக்கு நாங்கள் மட்டும் ஏன் பைட் கொடுக்கணும் நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோ சொல்கிறார். ஸோ இப்படி ஒரு பஞ்சாயத்து அந்த ஓடிடிக்கும் நயன்தாரா விக்னேஷ் சிவனுக்கு இடையில இருந்ததாக நம்ம கேதர் பண்ண இன்ஃபர்மேஷன். ஸோ அந்த ஓடிடியில் அவர்கிட்ட பேசும்போது அவர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரோ தலையும் தளபதியும் வந்திருந்தாங்கனாலே கண்டென்ட் சூப்பராக இருக்கும், இவங்க வருவாங்கன்னு ப்ராமிஸ் பண்ணாங்க, வரல. ஸோ அதனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் என்னென்னமோ வந்து ஷூட்டெல்லாம் டிலே ஆகி எது எதுவுமே கண்டென்ட் எங்களுக்கு பத்தலை அப்படின்னு சொல்லும் போது தான் அதுக்கப்புறம் தான் இந்த இஷ்யூ வந்துச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு என்ஓசி இது உங்கள்கிட்டலாம் என்ஓசி வாங்கணும்னு சொல்லிட்டு தனுஷ் நானும் ரவுடி தானும் இருந்தது, நாங்கள் கொடுத்துட்டோம். ஸோ அந்த ரெண்டு வருஷம் டிலே ஆனதுக்கு இவங்க சைடும் ஒரு சில ரீசன்ஸ் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுதான் ஓவரால் இதோட ரீசன். என்னப்பா முப்பத்தி ரெண்டு கோடிக்கு வந்து வாங்கி மேரேஜில் என்னப்பா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி நார்த் இந்தியாவில் கேத்ரினா கைஃப் அவங்களுடைய மேரேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு நூறு கோடி கிட்ட வாங்கியிருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மேரேஜ் அப்படிங்கும்போது எல்லா ஆர்டிஸ்ட்டும் வருவாங்க, ஃபன் பண்ணுவாங்க, டான்ஸ் ஆடுவாங்க, பைட்ஸ் கொடுப்பாங்க, கேம்ஸ் கூட ஒரு சில நேரம் வந்து சின்னதாக ஃபன்னாக விளையாடுவாங்க. ஏன்னா அவங்க என்னன்னா இப்போ கத்ரினா கைஃப்க்கு மேரேஜ் நடக்குது, அடுத்து நமக்கு ஒரு மேரேஜ் நடக்கும், ஸோ அப்போ நம்ம மேரேஜ்க்கு இவங்க வருவாங்க அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது நார்த் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். அதனால அவங்க ஃபன்னாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணாங்க. இங்கே இந்த மேரேஜை பிஸ்னஸ் பண்ணுறது அப்படின்றதே புதுசு இங்கே இருக்கிற கான்செப்ட்டுக்கு. அது மட்டும் இல்லாமல் நயன்தாரா அவர்கள் எந்த படத்தினுடைய ப்ரொமோஷனுக்கும் போகாததுனாலையும் ஒரு ஈகோ மற்ற ஹீரோஸ்க்கும் இருந்திருக்கு, அதனாலையும் வரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெர்ஷனும் வந்து சொல்லப்படுது. இது ரெண்டு வருஷமாக அந்த ஓடிடிக்கு உங்களுக்கும் போயிட்டு இருக்கு. இப்போ பதினெட்டாம் தேதி இன்னைக்கு நான் வீடியோ போடுற அன்னைக்கு ரிலீஸ். அப்போ இப்போ தனுஷ் அவர்கள் அப்படின்றது சட்டப்படி அவங்க கையாளணும்னா கையாண்டிருக்கலாம் இந்த விஷயத்தை. ஸோ சோசியல் மீடியாவில் போடும்போது அவர் மேலே இருக்கிற கோபமும் ஒரு காரணமாக இருந்திருக்கலாம். நயன்தாராவுக்கு தனுஷ் மேலே இருக்கிற கோபமும் ஒரு காரணமாக இருக்கலாம். மேபி இப்போ இது வருது, இப்படி ஒரு பரபரப்பாக எல்லாரும் பேசும்போது இப்படி போய் ஓடிடியில் நம்ம போய் பார்க்கலாமேன்னு மக்க மக்களை தூண்டுறதுக்காகவும் இது இருந்திருக்கலாம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்பிட்வீனில் எஸ் எஸ் குமரன் சொல்லிட்டு பூ படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் சூச்சு மாரின்லாம் ஒரு பாட்டு பண்ணியிருப்பார். அவர் ரெண்டு மூணு படம்லாம் டைரக்ட் பண்ணியிருக்காரு, ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காரு. அவர் ஏழு வருஷமாக நான் ஒரு கதை எழுதி வச்சுட்டு எல்ஐசின்னு நான் வச்சிருந்தேன். இந்த டைட்டில் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு விக்னேஷ் சிவன் டீம் கிட்ட இருந்து ஃபோன் பண்ணி கேட்டாங்க. நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டேன். ஆனாலும் என்கிட்ட என்ன மீறி எல்ஐசி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க போட்டாங்க. தனுஷ்கா ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணியிருக்கிறாங்கல்ல, ஆனால் எல்ஐசி படம் எனக்கே வெயிட் பண்ணல. இப்போ ரெண்டு பேருமே பண்ண முடியாமல் போச்சு. எல்ஐசி கம்பெனியே வந்து ரெண்டு பேரும் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்ஐகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பயன்படுத்துகிறாங்க. கடவுள்கிட்ட நீங்கள் பதில் சொல்லணும்னு நயன்தாரா தனுஷை பார்த்து கேட்குறாங்களே, நான் கேட்குறேன், எனக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எஸ் எஸ் குமரன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. இது பக்கம் இந்த ஒரு வெர்ஷனும் வந்து இருக்குது. பட் ஆனால் ஒன்றே ஒன்றுங்க, இது வந்து எனக்கு வந்து நான் சனிக்கிழமை இந்த இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, நயன்தாரா ஸ்டேட்டஸ் போட்டோன்னே உடனே ஒரு வீடியோ பண்ணியிருந்திருக்கலாம். பட் ஆனால் இது என்னன்னு விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் டைம் எடுத்துக்கிட்டேன். விசாரித்து டீட்டெயில்டாக சொல்லணுன்றதுக்காக தான் டைம் எடுத்துக்கிட்டேன். ஆனால் சினிமாவை பொறுத்த வரைக்கும் அரசியல் மாதிரி தான், நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. ஆர்ஜே பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சான் படத்தப்போ சூர்யாவை கழுவி ஊத்துனாப்ல ரேடியோவில். அந்த டைமில் வந்து சூர்யா டீமில் இருக்கிறவங்களாம் கடுங்கோவத்தில் இருந்தாங்க ஆர்ஜே பாலாஜி மேலே. ஆனால் இன்றைக்கி அதே ஆர்ஜே பாலாஜி சூர்யா அவர்களை வச்சு ஒரு படம் பண்ண போறாரு. இதே மாதிரி இன்னொரு வருஷம் சொல்கிறேன், நயன்தாரா அவர்கள் வந்து சிம்பு முகத்திலே முழிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு சுற்றிட்டு இருந்தாங்க. இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக அது எல்லாருக்குமே தெரியும்.
அப்படி இருந்த நயன்தாரா இது நம்ம ஆளு அப்படின்னு சொல்லிட்டு இது நம்ம ஆளு படத்தோட டைட்டில் வச்சு அந்த படம் நீங்கள் சிம்புவோட ஒரு ரொமான்டிக் ஃபிலிம் நீங்கள் நடிக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நடிக்க தான் செஞ்சாங்க. அப்போ இங்கே நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பனும் கிடையாது. ஃப்யூச்சரில் விக்னேஷ் சிவன் டைரக்ட் பண்ண தனுஷ் அவர்கள் நடிக்க அவங்களோட சேர்ந்து நயன்தாராவும் ஃப்யூச்சரில் பண்ணலாம். Anything will happen. So அந்த விஷயத்தையும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஸோ சும்மா ஒரு மூணு பக்கமும் விசாரித்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு வீடியோ பண்ணணும்னு நினச்சேன். உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்றதையும் கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.